நேற்று கோயம்புத்தூரில் இருக்க ஈசா யோகா மையம் போயிருந்தோம். இது போகிற பிளான் பார்த்தீங்கன்னா திடீர்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். 12 மணிக்கு மேலே பிளான் பண்ணி 1 மணிக்கு கிளம்புனோம். ஈரோட்டிலிருந்து ஈசா யோகா மையம் மேப் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சிட்டியை தாண்டி போகிறது மாதிரி இருந்தது. சரியாக அந்த ரெஸ்ஸான டைம் 4 மணி போல் கோயம்புத்தூருக்குள்ளே மாட்டிக்கிட்டோம். போக இன்னும் லேட்டாச்சு. அங்கே போய் சேர 5:15க்கு மேலே ஆயிடுச்சு. லைட்டிங் ரொம்ப கம்மியாகிக்கிட்டே இருந்தது. அதனால போன உடனே எல்லோரும் நின்று குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு சொல்லி போன உடனே முத வேலையாக அதை பார்த்துருவோம்னு சொல்லி எல்லோரும் நின்று குரூப் ஃபோட்டோ எடுத்துட்டோம். நாங்கள் போயிருந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மழை பேஞ்சிக்கிட்டே இருந்தது. அதாவது லேசான மழை, பெரிய மழை இல்லை. தொடர்ந்து மழை பேஞ்சிக்கிட்டே இருந்தது. காற்றும் அதிகமாக அடிச்சுக்கிட்டே இருந்தது. குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு போயிருந்தோம். எங்கள் குரூப்பில் ஒருத்தருக்கு வந்து இது சேரலை. அவங்க போய் திரும்ப காருக்குள்ளேயே போய் உட்காந்துட்டாங்க. இந்த லேசான மழையில் குழந்தைகள்லாம் நனையிறதுனால அவங்களுக்கு சளி பிடிச்சிருமோன்னு நமக்கு பயமாக இருந்தது. ஆனால் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், வெளியில் வந்திருக்கோம், இந்த மாதிரி ஒரு பெரிய இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரொம்ப சந்தோஷம்தான் பட்டாங்க. அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியல. அவங்க ஓடி ஆடி விளாண்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனாலும் கூட்டம் குறையாம தான் இருந்தது. அவ்வளோ மழையிலையும் பேஞ்சிக்கிட்டே இருந்தாலும் மக்கள் வந்து சுற்றி பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. இந்த இடத்துல இருந்து சுற்றி பார்க்கும்போது சுற்றியும் மலைகள் இருந்தது. நாங்கள் இருக்க இடத்த ஒட்டி இந்த பாக்கு மரங்கள், பாக்கு மரத்தோப்பு, தென்னந்தோப்பு இந்த மாதிரி பார்க்க முடிஞ்சது. அதோட மேகமூட்டத்தையும் பார்க்கும்போது நாங்கள் போன நேரம் ரொம்ப அழகாக இருந்தது. டெய்லியும் நைட்டில் வந்து இந்த லைட் ஷோ அந்த மாதிரி இங்கே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டைமில் மழை பெஞ்சிக்கிட்டு இருந்ததுனால அதை நிறுத்தி வச்சுட்டாங்க. நாங்கள் வெயிட் பண்ணி பார்த்தோம்.